அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N P S C லேட்டஸ்ட்டாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். தனி வட்டி சம் எல்லாருமே ஈஸியாக போட்டுருவோம். ஆனால் இந்த சம் தனி வட்டியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எப்பயுமே சால்வ் பண்ணுறது தான்ப்பா, எக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக பார்க்காம நம்ம நார்மலாக சால்வ் பண்ணுற மாதிரியே சால்வ் பண்ணால் ஈஸியாக ஆன்சர் வந்துடும். வாங்க கொஷின் பார்க்கலாம். ஆண்டுக்கு எக்ஸ் சதவீதம் வட்டி வீதம், அதாவது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி வீதம் வந்து எக்ஸ் சதவீதம் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது எக்ஸ் ஆண்டுகளுக்கு, எக்ஸ் வருடத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து தனி வட்டிக்கு கொடுக்குறாங்க. ரூபாய் எக்ஸ் தனி வட்டியாக கிடைக்கப்பெறும், அதாவது எக்ஸ் சதவீதம் ஆண்டு வட்டியிலையும் எக்ஸ் ஆண்டுகளுக்கு வைக்கும் போதுல அவங்களுக்கு எக்ஸ் அப்படிங்கிற ரூபாய் தனி வட்டியாக கிடைக்குது. அப்படிங்கும் போதுல என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? அசல் தொகை எவ்வளவு அப்படிங்கிறது தான் இப்போ நம்மள கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம அசல் எவ்வளோ அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? நம்மளுக்கு என்னென்ன தெரியும்னு பாருங்க. வட்டி சதவீதம் ஆர் வந்து இந்த எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா ஆண்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது நம்மளுக்கு எக்ஸுங்கிறது தெரியும். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் வட்டி இருக்குல்ல, அதுவும் நம்மளுக்கு எக்ஸுன்னு தெரியும். நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? பி தான் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம இந்த ஃபார்முலாவில் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கான ஃபார்முலா என்னது? Interest is equal to P N R by hundred. P N R by hundred தானே தனி வட்டிக்கான ஃபார்முலா. இப்போது நம்மளுக்கு பி மட்டும்தான் வேணும். ஸோ பி மட்டும் வேணும்னா என்ன பண்ணலாம்? பியை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிடலாமா? அப்போ என்ன வரும் அப்படின்னு பாருங்கள். பிரின்சிபல் ஈக்குவல் டு இந்த நூறு டிவைடில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இன்னொரு சைடு போகும்போது மல்டிப்ளை ஆகும். இங்கே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அப்படியே இருக்கும். அப்போது ஐ இன்ட்டு நூறு டிவைடட் பை இங்கே மேலே என்ன வரும்? பிரின்சிபல் நம்ம அப்படியே வச்சிட்டோம். அப்போ என்னும் ஆறும் ஈக்குவலுக்கு அடுத்த சைடு வரும்போது நம்மளுக்கு டிவைடில் கீழே வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா பியை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பி என்ன வரும் அப்படிங்கிறத பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ரூபாய் எக்ஸு, அதை போட்டாச்சு. அடுத்தது இன்ட்டு நூறு இருக்கு இல்லையா, அதையும் போட்டாச்சு. அடுத்து என்ன போடணும்? என் போடணும். ஆண்டு எவ்வளோ? எக்ஸ் ஆண்டுகளுக்கு, அதையும் போட்டாச்சு. அடுத்தது ஆர் போடணும். ஆர் என்னது? எக்ஸ் சதவீதம் வட்டி, அதையும் போட்டாச்சு. இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதுவும் எக்ஸ் இதுவும் எக்ஸுங்கிறப்ப கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இதை எதுவும் பண்ண முடியாதுப்பா. ஸோ இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று அப்படின்னு வந்துடும். அப்போ ஒன்று இன்ட்டு நூறு நூறு, எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸுன்னு தான் வரும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ஈக்குவல் டு நூறு பை எக்ஸு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வேல்யூவாக கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது நம்மளுக்கு எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்காங்க இல்லையா, ரூபாய் நூறு பை எக்ஸு அப்படிங்கிறது தான் நம்ம உங்களுக்கு கண்டுபிடிக்க சொன்ன அசலுக்கான விடை. சரிங்களா? இந்த சம் ஈஸியாக தானே இருந்தது. ஸோ நம்மளுக்கு வேல்யூவாக கொடுக்காம எக்ஸுங்கிற மதிப்பை வச்சு கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ அப்படி கொடுக்கும்போதுல நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி லேட்டஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம கூட ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும்ப்பா. அடுத்த வீடியோவில் அடுத்த சம் பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.